ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த வீட்டில் எங்கள் வீட்டில் என்னமோ என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சமையல் கட்டில் போய். இப்போ என்னென்னு பார்ப்போம். வ வடை சட்டியை போட்டு சொரட்டு சொரட்டு சுரண்டிக்கிட்டு கிடக்குறாங்க.
Hello friends, hello friends.
hello friends, என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க? இது என்னம்மா கூறு போட்டு வச்சுருக்க?
இது பேர் தான் கூறுகறி.
இது பேர் கூறு கறியா? என்ன ஒரே மாதிரியே தட்டில்? எம்மா வேறு லெவலு.
இது வந்து பங்கு வந்து கரெக்டாக இருக்கணும் நம்ம வீட்டில், இல்லாட்டி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாயிருது.
ஆ ஆ
அதில் என் சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கு பாருங்க, கரெக்டாக அந்த பீஸ் வந்து கரெக்டாக இருக்கணும் எல்லாருக்கும் வைக்கிறது.
அப்படியா? ஆ ஆ
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கண்ணு உருட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சின்னதாச்சுன்னா அப்படியே கொந்தளிக்கும் அந்த மீன், அப்படி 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 போயிடும்.
அது
அதனால தான் வந்து மீனை பார்த்து பார்த்து பங்கு பிரிச்சிட்டு இருக்கேன். பாருங்க எப்படி பிரிச்சிருக்கேன்னு.
ஆனால் ஆனால் உண்மையிலே வேறு லெவல். இப்போ நான் நான் இப்படி சொல்லியிருந்தேன், நான் ஸ்கேல் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
அட ஸ்கேலா, ஸ்கேலை வச்சு என்ன மீனை அளக்கவா போறீங்க?
ம் அள அது அளக்கு அளக்கிற ஸ்கேல் இல்லைம்மா. ஸ்கேலுன்றது திராசு. திராசு பேர் தான்.
அதவே ஏன் காமிக்கிறீங்க? கமாண்ட்ல கிண்டல் பண்ண போறாங்க.
எதுக்கு கிண்டல் பண்ணுறாங்க?
ஸ்கேலை வச்சு என்ன மீனை அளக்கவா?
ஆமாம், திராசா?
ஸ்கேல் இல்லை, திராசு. திராசுல குழம்பு ஊற்றி, ஆஹா திராசு இல்லை, அது என்னமோ அந்த மிஷின் மாதிரி ஒன்று குட்டியாக வாங்குறாங்க.
அதான் ஸ்கேலு.
அதில் ஒரு கிண்ணம் வச்சு அப்படியே கரெக்டாக இவ்வளோ பருப்பு போடணும், இவ்வளோ கடுகு போடணும்.
எங்கிட்ட பட்டிக்காடு போது கல்யாணம் முடிச்சு வந்திருக்கப்பா. அதாவது அதாவது ஆங்கி பட்டிக்காடு தான் இல்லை, அதை சொல்ல தெரியல.
பட்டிக்காடுதே நான் நான் சிட்டி இல்லை, பட்டிக்காடுதே.
ஸ்கேலுன்றது இங்கிலீஷ் வார்த்தை. அது இங்கே ஸ்கேல், அது அது பேர், அந்த திராசு பேர்.
அப்படியா?
ஆமாம், திராசுன்றது தமிழில், இங்கிலீஷ்ன்றது ஸ்கேல்.
ஏங்க இல்லைங்க, என்னை ஏமாத்துறாரு.
அளக்கிற ஸ்கேல் கிடையாது.
நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க நீங்கள்.
ஸ்கேலு ஸ்கேலுதே, திராசு திராசுதே, மிஷினு மிஷினுதே.
ம் ஆ ஆ வேறு குட்.
அது என்ன ஸ்கேலு ஒன்றும் புரியலை.
கிண்ணம் கிண்ணந்தேன், கரண்டு கரண்டு தான், லைட்டு லைட்டு தான்.
ஆ ம் எப்படி பங்கெல்லாம் செம்மையாக இருக்குல்ல?
ஆ ம்
யாராவது வந்து என்னை பந்திக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க.
ம்
நூறு பேர்த்துக்கு பரிமாறினாலும் கரெக்டாக கூறு அழகாக அழகாக யாருக்கும் சண்டை வராது, பிரச்சனை வராது.
ம்
விசேஷ வீட்டுக்கு கூப்பிட்றவங்க என்னை கூப்பிட்டுக்கோங்க, சம்பளத்தை மட்டும் கொடுத்துருங்க. அவங்கவுங்களுக்கு பிரச்சனை வராமல் கரெக்டாக வந்து நான் வந்து பரிமாறிடுறேன். ஓகே தானே பாபா?
ஆ Okay okay.
நல்ல சம்பாத்தியம் பாபா, சூப்பர் சம்பாத்தியம்.
ஆ வேறு லெவலு.
நூறு பேர் இருந்தாலும் ரம்யா அடித்து நொறுக்கிடுவேன் கூறு.
ஆ ஆமாம்,
ஏன்னா இப்படி பங்கு பிரி பத்து வருஷமாக பிரித்து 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 பழக்கமாயிருச்சு, பழகி போச்சு, ஆட்டோமேட்டிக்காக பழகி போச்சு.
பழைய பழைய போச்சு. ஆ
இந்த நாலு பேர்த்துக்கு பிரித்து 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 அதெல்லாம் நான் வந்து நான் எச்சா சாப்பிட்டேன், பிள்ளை எச்சா சாப்பிட்றதெல்லாம் கிடையாதுங்க.
ஆ இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாக இருக்குதா ரம்யாங்க? இப்போ நாலு பேர்த்துக்கு பத்து வருஷமாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கீங்கன்னா பெரிய அதிசயந்தாங்க. பிள்ளை பிள்ளையே இப்போத்தே வளர்ந்துருக்குதுங்க. பத்து வருஷமாக பிரித்து பிரித்து கொடுக்குறீங்க.
ஏ உங்களுக்கு தெரியாது என்னமோ உங்கள் பிள்ளைய நான்வெஜ்ஜே சாப்பிடாத மாதிரியே சொல்கிறீங்க. அதில் உங்கள் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் க உங்கள் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கரெக்டாக வேணும் பங்கு.
சாப்பிட்டுட்டுங்க. அது இப்போ தானே கேட்குறாங்க.
அதை அடுத்த தட்டில் ஆட்டையை போட்டு வேற சாப்பிடா.
அது இப்போ தானே கேட்குறாங்க. சின்ன வயசில் இப்படி கேட்டிருப்பாங்க பங்கு பிரிச்சுன்னு கேட்குறேன். வேறு ஒன்றும் கேட்கல நான்.
அது பங்கு பிரித்து கேட்க மாட்டாங்க. என் மனசாட்சிக்கு நாலு பேர் வந்து ஒன்றா சாப்பிடணும்.
ம் ம்
நீ குறையா நான் ஜாஸ்தி அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது.
ஆ very good.
இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கிறணும்.
Ah very good very குட்ப்பா.
எப்படியே ரம்யானா கெத்து,
ஆ அது என்னமோ சொல்லுவாங்களே, இருக்கிற விட்டு பறக்கிற ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லி, அதவே அப்படியே மாத்திட்டு பேசுகிறீங்க.
ரம்யானா கெத்து.
ம்.
நாளை நானும் அப்படிலாம் சாப்பிட மாட்டேங்க. உங்களையெல்லாம் பற்றி விட்டுட்டு நான் தனியாக சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது.
ம்.
பங்குனா பங்கு தாங்க. சரியாங்க? புக் பண்ணிக்கோங்க, நம்பர் போட்டுறேன்.
ம். ம்.
நூறு பேர்த்துக்கு பரிமாறினாலும் அசால்ட்டாக பரிமாறுவேன். வாங்க, இன்றைக்கி தோசையும் மீன் குழம்பு சாப்பிட்லாம்.
ம்.
ஒரு மீன் குழம்பை வச்சுக்கிட்டு நான் பட்ட பாடு, இதில் ஒரு வீடியோ வேறு.
ம்.
சரி, எங்களை மாதிரி பொழப்பத்த வீடியோ யார் எடுப்பா? சரி, என்ன பண்ணுறது?
ஆ, ஆ.
ஏவா?
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஆ சரி, லைக் பாய் சொல்லிடலாமா?
ஆ, பாய்.
பசிக்குது, சாப்பிடணும்.
சாப்பிட்றேங்க.
நாலு தட்டு இருக்கே, மூணு தட்டு இருக்குது, நாலாவது தட்டுங்க.
நான் வெட்டிட்டு போயிட்டேன்ல ஆரம்பத்தில்.
அவர் வெட்டி வெளுத்து கட்டிட்டாரு.
ஆ, ஆமாம், பசி எடுத்துருச்சு, டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பிட்டேன்.
அவருக்கு அவருக்கு தான் ஃபஸ்ட்டு, நான் தான் லாஸ்ட்.
ஆ.
என்றைக்குமே என்றைக்குமே இந்த பொம்பளை ஆளுக்கு தான் லாஸ்ட்டு.
அப்படி தான் நல்லா. ஆ, அப்போ தான் அப்போ தானே அதிகமாக கிடைக்கும் லாஸ்ட்டில் கிடைக்கிறவங்களுக்கு.
அவர் ஃபஸ்ட்டு சுட்டு போட்டாச்சு, அதனால் அவர் சாப்பிட்டார். அதனால தான் மூணு தட்டு இருக்குது மூணு பேர்த்துக்கு.
ம்.
சரிங்க, நாங்கள் சூப்பராக சாப்பிட போகிறோம். பாய். நீங்களும் வாங்க, மீன் குழம்பு தோசை சாப்பிட்லாம். பாய்.